இதோ இரு கரங்களை கூப்பி உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன். இந்த மண்ணையும் மக்களையும் நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். மக்களை நான் நிச்சயமாக முன்னேற்றுவேன். இவ்வளவு காலமாக என்னுடைய எழுத்து மூலமாக, என்னுடைய திரைப்படங்கள் மூலமாக உங்களுக்கு நான் செய்தி சொல்லியிருக்கின்றேன். இப்பொழுது களத்தில் நேரடியாக நின்று உங்களுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் போட்டியிடுகின்றேன் என்று இதோ நிற்கின்ற நம்முடைய thankarbatchan. யாருடைய thankarbatchan? நம்முடைய thankarbatchan அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணியோடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கு thankarbatchan அவர்கள் வெற்றி பெற்றால் டெல்லியிலே நம்முடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வெற்றி பெறுவார்கள். இன்று thankarbatchan அவர்கள் இங்கு வெற்றி பெற்றால் ஒட்டுமொத்த கடலூர் மாவட்டம் வளம் பெறும், வளர்ச்சி பெறும். மேடையிலே இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்து எனக்கு முன்பு பேசிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு PRS Venkatesan அவர்களும், நெடுஞ்செழியன் அவர்களும், ஞானச்சந்திரன் அவர்களும், ரகுபதி அவர்களும், தங்கவேல் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் மணிகண்டன் அவர்கள், சாய் சுரேஷ் அவர்கள், அமமுகவின் ராதாகிருஷ்ணன் அவர்கள், முருகன் அவர்கள், RV Sivakumar அவர்கள், அன்வர் பாஷா அவர்கள், சக்திவேல் அவர்கள், கணேசன் அவர்கள், புதிய நீதி கட்சியின் வீரமணி அவர்கள், இந்து மக்கள் கட்சியின் ஜம்பலிங்கம் அவர்கள், காமராஜ் மக்கள் கட்சியின் ஜெயகாந்தம் அவர்கள், நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் விருதை வள்ளல் 5 ஆண்டுகளுக்கு முன்பு இதே மேடையிலே உங்கள் முன் நின்று கொண்டு எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று சொன்னவர், படித்தவர், ஒரு மருத்துவர், விருதை வள்ளல். வள்ளல் என்றால் அவருடைய பணத்தையும் சொத்தையும் உங்களுக்கு கொடுத்தவர். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான வேட்பாளரை நீங்கள் தேர்வு செய்யவில்லை. நம்முடைய மருத்துவர் ஆர்ஜி அவர்களே, இந்த தேர்தல் கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் தம்பி சன் முத்துகிருஷ்ணன் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் ஆலயமணி அவர்களே, பழ தாமரைக்கண்ணன் அவர்களே, தட்சிணாமூர்த்தி அவர்களே, மாணவர் சங்கத்தின் தம்பி கோபிநாத் அவர்களே, போஸ் ராமச்சந்திரன் அவர்களே, PRP Venkatesan அவர்களே, சந்திரசேகரன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, நிறைய இருக்கிறாங்க. மேடையில் இருக்கின்ற அனைத்து நாம் கூட்டணி கட்சி நிர்வாகிகளே, இங்கே வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்கள், தாய்மார்கள், அனைத்து கூட்டணி கட்சியின் தொண்டர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த anbumaniramadoss பணிவான வணக்கங்கள். உங்களை இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதிலும் நம்முடைய thankarbatchan அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. 10 நாட்களுக்கு முன்பு தேர்தல் கூட்டணி பேச்சு நடந்து முடிந்தது. அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. இந்த தொகுதிகளில் யார் யார் வேட்பாளர்களாக நிறுத்தி வைக்க வேண்டும் என மருத்துவர் ஐயா அவர்களும் நாங்களும் ஆலோசனை செய்தோம். அப்பொழுது ஒவ்வொரு தொகுதியாக ஆலோசனையின் பொழுது கடலூர் தொகுதியில் யார் போட்டியிடலாம் என்றெல்லாம் ஆலோசனை நடைபெற்றது. நம்முடைய விருதை வள்ளல் அவர்களை மீண்டும் போட்டியிடலாம் என்ற ஆலோசனைகள், நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், முன்னாள் செயலாளர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், நம் கட்சியிலே எத்தனையோ தகுதியானவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அப்படியும் எனக்கு ஒரு யோசனை வந்தது, ஏன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், இந்த தகுதியான ஒரு வேட்பாளர், இந்த மண்ணின் பிரச்சனைகளை பற்றி, மக்களின் பிரச்சனைகள் பற்றி நன்கு அறிந்தவர், அவரை ஏன் நிறுத்தி வைக்க கூடாது என்று எனக்கு ஒரு யோசனை வந்தது. ஐயாவிடம் கேட்டேன், நல்ல யோசனைப்பா அப்படின்னு ஐயா சொன்னாரு. உடனடியாக அவருக்கு அலைபேசியிலே கைபேசியிலே தொடர்பு கொண்டேன். அவர் லண்டனில் இருந்தார். அவர் நான் ஒரே ஒரு கேட்டேன், ஏங்க இவ்வளவு காலமா உங்க எழுத்து மூலமாக, உங்க திரைப்படங்கள் மூலமாக, எத்தனையோ காணொலி மூலமாக வலைத்தளங்களில் நீங்கள் உங்களுடைய பதிவுகள் எல்லாம் போடுறீங்க, தைரியமாக நீங்க கருத்துக்கள் சொல்கிறீர்களே, நேரடியாக களத்திலே இறங்கி மக்களை சந்தித்து மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக நீங்கள் நிற்கிறீர்களா என்ற கேள்வி கேட்டேன். நான் கேட்டது நியாயம் தானே, சரியான கேள்வி தானே அது? அவர் ஒரு சில நொடிகளில் சிந்தித்து, நீங்க என்ன சொன்னாலும் நல்லதுக்கு தான் நீங்க சொல்லுவீங்க, நீங்க சொன்னா நிச்சயமாக நான் நிற்கின்றேன். அவர் செய்த இந்த முடிவு சாதாரண முடிவு நினைச்சுக்காதீங்க நீங்க. அவர் நினைச்சிருந்தானா எப்பயோ வந்திருக்கலாம், அரசியல் வந்திருக்கலாம், ஆட்சியில் வந்திருக்கலாம், எம்எல்ஏ இருக்கலாம், எந்த கட்சியில் வேணா போயிருக்கலாம், எப்பயோ நடந்திருக்கும் அது. உலகாலமாக அவர் எழுத்து மூலமாக, எழுத்தாளர், அவர் சிந்தனையாளர், அவருடைய எழுத்தும் சிந்தனையும் அவர் திரைப்படங்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். வித்தியாசமான திரைப்படம். நான் திரைப்படத்தை பத்தி நான் பேச வரலைங்க. அழகி திரைப்படமா, பள்ளிக்கூடமா, களவாடிய பொழுதுகளா, தலைமை கருமேகம் கலங்குகின்ற, இதெல்லாம் நான் பேச வரல, அது உங்களுக்கு தெரியும். நான் பேச வந்தது ஏன் நம்ம கூட்டணியில் அவர் போட்டியிடுகின்றார். அவர் cinema துறையில ஒரு சிலர் அவரை பார்த்து, ஏன் தங்கர் இப்படி பண்ணிட்டீங்க, ஏன் பிஜேபி கூட்டணியில போய் சேர்ந்துட்டீங்க, இந்த கேள்வியெல்லாம் அவர்கிட்ட கேட்டு இருக்கிறாங்க. அவர் அதுக்கு சொன்ன பதில், ஏங்க நானும் 57 வருஷமா காத்துட்டு இருக்கிறேன், இந்த ரெண்டு கட்சிகளும் ஏதாவது நல்லது செய்வாங்க, என் மண்ணுக்கும் என் மக்களுக்கும் நல்லது செய்வாங்க, நான் 57 வருஷமா காத்துட்டு இருக்கிறேன், நானும் எவ்வளோ போராடி பார்த்துட்டேன், திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக மாறி மாறி எனக்கு எல்லா முதலமைச்சர்களும் எனக்கு நல்லா தெரியும். கலைஞர்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து ஜெயலலிதா அம்மையார்ல இருந்து எடப்பாடி பழனிசாமியும் தெரியும், இருக்கிற ஸ்டாலின் அவர்களும் தெரியும், எல்லாம் தெரியும் எனக்கு. ஆனா இவங்க இவ்வளவு பேர் இருந்தோம், எனக்கு தெரிஞ்சோம், என் மண்ணுக்கும் என் மக்களுக்கும் இது வரைக்கும் ஒன்னும் செய்யலையே, மாறாக என் மண்ணையும் மக்களையும் நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்களே, அவங்களை இனி நம்பி பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் நான் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே என் தொகுதியிலே என் மக்களுக்காக சேவை செய்ய நான் வந்திருக்கின்றேன் என்று பதில் அளித்திருக்கின்றார் thankarbatchan அவர்கள். சரியான பதில் தானே அது, நியாயமான பதில் தானே அது.
அதுதான் எனக்கு அவரிடம் ரொம்ப பிடித்தது. நேர்மையானவர், நியாயமானவர். அவர் மனதிலே பட்டதை பேசிடுவார். அது நானா இருந்தாலும் சரி, யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டார். மனசுல பட்டதை பேசிடுவார். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க கூட சொல்லிடுவார். தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க, நான் உண்மையை சொல்லிடுவேன். அப்படிப்பட்டவர் தான் நமக்கு வேணும். அப்படிப்பட்டவர் தான் டெல்லியிலே போய் அங்க சண்டை போடுவார். அது பிஜேபி கூட்டணி இருந்தாலும் சரி, எந்த கூட்டணி இருந்தாலும் சரி, அவர் தைரியமாக சண்டை போட்டு உங்கள் பிரச்சனையை தீர்வு கொண்டு வருவார். நான் சொன்னேன்ல, இதுக்கு முன்பு நம்முடைய மருத்துவர் ஆர்ஜி அவர்களை நிற்க வைத்தோம் 5 ஆண்டுகளுக்கு முன்பு. அவரை விட ஒரு தகுதியான வேட்பாளர் அன்று கிடைத்தார்கள். தேர்வு பண்ணீங்க. விருதை வள்ளல் மருத்துவர் ஆர்ஜி எம்டி படிச்சிருக்கிறார். எத்தனையோ பேர் உயிரை காப்பாற்றிருக்கிறார். உங்களுக்கு எல்லாம் நன்கு தெரிஞ்சவர். ஆனா அவரை விட்டுட்டு நீங்க யாரை தேர்வு பண்ணீங்க? 302 IPC 302. மீண்டும் அந்த தவறை செய்யாதீர்கள். மீண்டும் அந்த தவறை செய்யாதீர்கள். ஏன்னா இது கடலூர் மாவட்டம், என்னுடைய மாவட்டம் கூட, தென்னார்காடு மாவட்டம். தென்னார்காடு மாவட்டம் எப்படி? விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர்லாம் எல்லாம் தென்னார்காடு மாவட்டம். நான் தென்னார்காடு மாவட்டத்தை சார்ந்தவன். என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். முதல் முதல் இந்த மண்ணில் எப்ப தெரியுமா நான் பேசினேன்? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். எப்ப சார்? தாமரை சொல், ஞாபகம் வச்சிருக்க போல இது. 25 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே கடலூர் டவுன் ஹாலிலே அப்பொழுதுதான் முதல் முதலில் நான் பேசினேன். எதுக்கு தெரியுமா பேசினேன் நானு? இந்த சிப்காட் ரசாயன கழிவுகளால் இந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த ஒவ்வொரு பகுதியா சென்று போராட்டங்கள் நடத்தி ஒவ்வொரு கிராமத்திற்கும் நான் சென்றேன். பசுமை தாயகம் சார்பிலே பசுமை தாயகம் தலைவராக அப்பொழுது நான் வந்தேன். அன்னையிலிருந்து இன்று வரை அந்த பிரச்சனைக்கு தீர்வு வரவில்லை. எவ்வளவு காலமா? 25 ஆண்டு காலமா. இந்த 25 ஆண்டு காலத்தில் மாறி மாறி திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக, எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி பார்த்துட்டோம். ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், மனித சங்கிலி நடைபயணம், வழக்குகள் நீதிமன்றத்தில் கேஸ் போட்டோம், ஒண்ணுமே நடக்கலையே. இந்த கடலூர் சிப்காட் ரசாயன சிப்காட் தொழிற்சாலைகளால் இந்த பகுதி எப்படி தெரியுமா இருக்கு? டயாக்சின் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? டயாக்சின் என்றால் ஒரு நச்சு வேதிப்பொருள். அந்த பொருள் நம்ம சுவாசிச்சோம்னா, அந்த பொருள் தண்ணியில குடிச்சோன்னா நமக்கு கேன்சர் வரும். அப்படிப்பட்ட பொருள் தான் 25-30 ஆண்டு காலமாக இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியேறுகிறது, காற்று மூலமாக, நீர் மூலமாக, மண் மூலமாக. இங்க மட்டும் இல்ல, கடலுக்கும் அதுதான் போகுது. கடல் இருக்கிற மீனும் அதுதான் சாப்பிடுது. ஆனால் அதை பற்றி இவ்வளோ இந்த மாவட்டத்திற்கு அமைச்சர்கள் வந்தார்களே, அமைச்சர்கள் எத்தனையோ அமைச்சர்கள் வந்தாங்களே, இந்த அமைச்சர்கள் மாறி மாறி வந்தாங்களே, அதற்கு விடிவு ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கிறதா? இல்ல. அந்த ஆதங்கம் தான் எனக்கு இருக்கிற ஆதங்கம் தங்கர் பச்சானுக்கு இருக்கு. இன்னைக்கு ஆய்வுகள் என்ன சொல்லுது தெரியுமா? ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பகுதியை சார்ந்த இளநீர்ல எது தென்னை மரத்துல இளநீர்ல டயாக்சின் இருந்தது. இளநீரை டெஸ்ட் பண்ணாங்க, அதுல டயாக்சின் இருந்ததுன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அதன் பிறகு அடுத்த கட்டத்துல தாய்ப்பால்ல டயாக்சின் இருக்குதான். நினைச்சு பாருங்க, தாய்ப்பால்ல கடலூர் நகரம் சுத்தி உள்ள மக்களுடைய தாய்மார்கள் கொடுக்கின்ற தாய்ப்பால்ல டயாக்சின் இருக்கிறது. அந்த டயாக்சினை குழந்தை குடிச்சா என்ன ஆகும்? குழந்தைக்கு சிறு வயதிலே புற்றுநோய் வரும், தாய்க்கும் புற்றுநோய் வரும். இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தும் இத பத்தி இந்த திமுக திமுக ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாங்களா? தொழிற்சாலையில போய் காசு தான் கொள்ளடிச்சிட்டு வருவாங்க. ஆனா உங்களுக்காக ஏதாவது போராட்டம் நடத்தியிருக்கிறாங்களா? இதற்கு முன்பு அந்த கடலூர் சிதம்பரம் ரோட்ல போக முடியாது, நாத்தடிக்கும். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இங்க போனாலே தூங்கிட்டு இருந்தா எழுந்து பார்த்தா நாத்தம் வந்து ஐயோ சிப்காட்டான்னு கேட்போம். இதோ நம்ம ஆம்புலன்ஸ் 108 ஆம்புலன்ஸ் போது பாரு. இந்த சிப்காட் நம்ம போராடி பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்துக்கு பிறகுதான் பிறகு வரைமுறைகள் எல்லாம் கொண்டு வந்து இந்த நாத்தம் நிறுத்த வைக்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியில இன்னைக்கு வரைக்கும் நாத்தம் வந்திருக்கும். அந்த பக்கம் கேஸ் போட்டோம், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போட்டோம் நம்ம. இதெல்லாம் நினைச்சு பாருங்க நீங்க கடலூர் வாழ்கின்ற மக்களே. என்கிட்ட வரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, கடலூர் நகரத்துல 1 லட்சம் ஓட்டு இருக்குது. அவங்க யோசிப்பாங்க, என்ன யோசிக்க போறீங்க நீங்க தெரியல. கொலைகாரங்களையும் கொள்ளக்காரங்களையும் கொண்டு வர போறீங்களா மறுபடியும்?
நல்லவர்களை கொண்டு வாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் thankarbatchan அவர்கள் ஒரு நடுநிலையாளர், பொது வேட்பாளராக நீங்க பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரும் பார்க்க வேண்டாம், ஒரு பொது வேட்பாளராக நீங்க பாருங்க. ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து, கட்சிகள்லாம் கடந்து ஒரு பொது வேட்பாளர், கடலூர் தொகுதியில் உள்ள பொது வேட்பாளர் thankarbatchan அவர்கள். அவர் உங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் தான் உங்களுக்கு அப்படி கொஞ்சம் சிலுக்குது. சரி, பொது வேட்பாளரை பார்த்துங்க. ஏன்னா அவர் எல்லாத்துக்கும் தான் சொந்தக்காரர், இந்த மாவட்டத்தினுடைய சொந்தக்காரர் அவர். இந்த மாவட்டத்தில் சரி நான் கேட்கிறேன், கடலூர் மாவட்டம்னு இது வரைக்கும் யாராவது சினிமாவில் எடுத்திருக்காங்களா? சரி, இந்திய திரைப்படம் 100 ஆண்டுகள் பழமையானது திரைப்படம். இந்த 100 வருஷத்துல கடலூர் மாவட்டம் அப்படின்னு ஏதாவது ஒரு சினிமாவில் வந்திருக்காம நீங்க பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? சினிமாவில் என்னென்ன வரும்? தென்பாண்டி சீமையில மதுரை வரும், கொங்கு பகுதி வரும், சென்னையில சென்னை பாஷை வரும், மற்ற எல்லா பகுதியிலும் வரும். ஆனா thankarbatchan அவர்கள் தான் தைரியமாக கடலூர் பத்தி, கடலூர் மண்ணை பத்தி, கடலூர் வாழ்வியலை பத்தி, கடலூர் மக்களுடைய வாழ்வியலை பத்தி தைரியமாக அவர் திரைப்படங்களில் கொண்டு வந்து இன்னைக்கு கடலூர்னா உலகம் முழுவதும் தெரியறதற்கு காரணம் நம்ம thankarbatchan ஐயா, நம்ம thankarbatchan, உங்க thankarbatchan. இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு பெருமையா நீங்க பார்க்கணும் அவரை. அது நீங்க பெருமைப்படணும். உங்களுக்கு நாங்க இந்த வாய்ப்பை தர்றோம், இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. அவரை விட்டுட்டு வேற யாராவது வேட்பாளரை தேர்வு பண்ணீங்கன்னா நாசமா போயிடும். நான் உண்மையை நான் உணர்ந்து சொல்றேன். நான் உங்களை சொல்ல, இந்த மாவட்டம். ஏன்னா நான் 3 ஆண்டு காலம் நான் இந்த மாவட்டத்துக்கு எங்க ஐயா 30 ஆண்டு காலம் வந்து போராட்டம் செஞ்சு போராட்டம் செஞ்சு ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு இருக்கிறார். எங்களுக்கு தெரியும் எவ்வளவு வலிக்குது, எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும் வலிக்குது. இந்த 3 ஆண்டு காலமாக ஒவ்வொரு மாதமும் நான் இங்க வந்துட்டு இருக்கிறேன், இந்த மண்ணுக்கு வந்துட்டு இருக்கிறேன். இது தேர்தலுக்காக, ஓட்டுக்காக, அரசியலுக்காக நான் வரல. நான் உங்களை காப்பாற்றணும், உங்க பிள்ளைகளை காப்பாற்றணும், உங்க வருங்கால சந்ததியினரை காப்பாற்றணும். அதான் என்னுடைய வேலையா நான் பார்க்கிறேன், என்னோட கடமையா நான் பார்க்கிறேன். நான் அழிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த மண்ணை. ஒரு பக்கம் சிப்காட் அழிச்சு முடிச்சிட்டாங்க. சொன்னேன்ல, தாய்ப்பால்ல டயாக்சின் வருதுன்னா இது சாதாரண செய்தி. அதெல்லாம் இந்த செய்தி உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? சொல்ல மாட்டானுங்க. சொன்னா நீங்க தொடப்பக்கட்டையால அடிப்பீங்க அவங்கள. சொல்ல மாட்டானுங்க எல்லாம். எங்க நீங்க அடிக்க போறீங்க? எனக்கு கோபம் வருது, உங்களுக்கு வருதா இல்லையான்னு தெரியல எனக்கு.
சரி, இது தேர்தல் கூட்டம், நான் வேற கொஞ்சம் எமோஷனல் ஆகக்கூடாது. பொதுவாக நீங்க தான் எமோஷனல் ஆவீங்க. இந்த மாவட்டத்தில் நம்முடைய மீனவர்கள் நண்பர்கள் எல்லாம் இங்கே அதிக அளவில் இருக்கின்றார்கள். அவர்களும் ஆண்டுதோறும் பிரச்சனை, அதே பிரச்சனை, அதே வாக்குறுதி, ஆனா ஒண்ணும் நடக்காது. thankarbatchan அவர்கள் மீனவர் சமுதாயத்தை சார்ந்த பிரச்சனைகள் நன்கு அறிந்தவர். அவருடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லாம் யாரு? நிறைய பேர் மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர், நெருங்கிய நண்பர்கள். அவருடைய திரைப்படங்களில் எத்தனையோ பிரச்சனை கொண்டு வந்திருக்கிறார். மீண்டும் மீண்டும் சொல்றதுன்னா என்ன? அவர் பார்த்து பார்த்து பொறுத்து பொறுத்து பார்த்தார். எழுத்து மூலமா பார்த்தார், முயற்சி பண்ணி பார்த்தார், சினிமா மூலமா எடுத்து பார்த்தார், எழுத்து பார்த்தார், ஒன்றும் நடக்கல. பிறகு அவர் களத்துல இறங்கி, சரி நானே பார்க்கிறேன், அவருக்கு ஒரு வாய்ப்பு நீங்க கொடுக்கணும். nlc சம்பந்தமான பிரச்சனை, neyveli லிக்னைட் கார்பரேஷன், 66 ஆண்டு காலம் இந்த நிலக்கரி சுரங்கம் இந்த மாவட்டத்தை நாசம் செய்து கொண்டிருக்கிறது. நான் உலகம் முழுவதும் சென்றவன். உலகத்தில் உள்ள முன்னேற்றங்கள் எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். உங்களுக்கு எது நல்லது கெட்டது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஐயா அவர்கள் எங்களை நேர்மையான முறையிலே, நீங்கள் என்று சொன்னால் எங்கள் பாட்டாளி கட்சியை நேர்மையான முறையிலே நடத்துகின்றார்கள்.